ஆமாம், வன்னி தனி மாநிலம், தனி மாநிலம்.
ஓ, வன்னியர்களுக்கு மட்டும் தனி மாநிலம்.
அந்த குழந்தைங்களுக்கு வந்து வந்தால் பள்ளியில் சாப்பாடு கொடுக்கணுன்றது பெருசாக அவர் தான் டிமாண்டாக வைக்கிறார்.
ம்.
யார்?
ராமசாமி பாட்டு.
ராமசாமி படையாச்சியார். அதெல்லாம் வச்சு சட்டமன்றத்தில் வைக்கிறாரு.
எங்க டிமாண்ட் வைக்கிறாரு இதை? சட்டமன்றத்தில், தமிழ்நாடு சட்டமன்றத்தில்.
அவர் முதல்ல போயிட்டார்ல, நாங்கள் உங்களுக்கு மந்திரி சபையில் இடம்பெறோம்னா.
யார் முதலமைச்சரப்ப?
அப்போ வந்து முதலமைச்சர் வந்து இவர் ராஜாஜி காமராஜர், அவர் பீரியடு முடிஞ்சு காமராஜர் பீரியடு வர்றார்.
ம் ம். காமராசர் வர்றார். இப்போ ஒரு கூட்டு முயற்சியில தான் வன்னியர் சங்கம் உருவாயிருக்கு.
கூட்டு முயற்சி, தன்னெழுச்சி, யாரும் கிடையாது.
நிறுவனர்னு யாரும் கிடையாது. முதல் தலைவரா வன்னியடிகளார் இருக்காரு.
ஆமாம், அவர்னா
ஆனா இப்போ பொதுவெளியில பொதுவா ராமதாஸ் அவர்கள் தான் வன்னியர் சங்கத்தையே ஆரம்பிச்சார் அப்படிங்கிற ஒரு அவர் சொல்லிக்கிட்டாலும் பாமக சொல்லிக்கிட்டாலும் பரவாயில்ல, பொதுவெளியிலே பெருசா மீடியாக்களும் அதையே எடுத்து பேசுறாங்களே.
கேட்டிங்கன்னா இல்லை ட்ரிபிள் இல்லை இல்லை பொது வெளியில் இப்போ 10 புள்ளி
இவரா அவரோட மகள் பத்திரிகையிலிருந்து நிறுவனரா மாறிக்கிட்டாரு.
இல்லை போட்டுட்டாரு. ஒரு படித்தவன் டாக்டர் அப்படிலாம் பண்ணக்கூடாது, இருந்தாலும் பண்ணுறாரு.
ம் ம் பண்றாரு.
அவர் இப்போ வந்து பெண் உரிமையை பற்றி பேசுகிறாரு, அது இதுன்னு சொல்கிறாருன்றதுக்காக சொல்ல வரேன்.
பேச. ம். ஏன்னா அவங்க இப்ப 21 வயசு ஆக்கணும் அப்படின்னு பேசுறாங்க பாமக.
பேசுகிறாங்க. ஆமாம், கால் உடஞ்சி போகுது.
ம் ம்
வன்னியர் குரு வந்து கால் உடஞ்சி போயிருந்து அவர் நொண்டி நொண்டி நடந்து சாவரவரில் அப்படி இருந்து போயிட்டார்.
ஓ.
ஸோ முதல் முதல்ல சங்கத்துக்கு தலைவராக இருந்தவர் வந்து யுஎஸ் வன்னி அடிகளார்.
ம் ம் ம்
அவரையும் அடித்து காதெல்லாம் அறுத்து போட்டுருக்கீங்க. அவர் காது தையல் போட்டு இருந்துட்டு அவரும் இறந்து போகிறாரு.
ம் ம். ராமதாஸ் அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, இந்த 10.5 இப்ப நடத்தின அந்த போராட்டத்தில் கூட எம்ஜிஆர் இருந்திருந்தா எங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தேன். எம்ஜிஆர் அவர் உயிரோடு இல்லை, அதனால தான் கிடைக்கல. அவர் இருந்திருந்தா நாங்கள் என்ன கேட்டிருந்தாலும் கிடைச்சிருக்கோம். அவரை ஒரு ஹீரோவா காட்ட முயற்சி பண்றாங்க. அன்புமணி ராமதாஸா இருக்கட்டும், ராமதாஸா இருக்கட்டும், அவங்க இருந்திருந்தா எங்களுக்கு பிரச்சனை இல்லை, கலைஞர் தான் வன்னியர்களுக்கான துரோகி, கலைஞர் இருந்ததுனால தான் இவ்வளவு அநீதிகள் இழைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது இது ஒரு நாள்ல நிகழ்றது இல்லை இல்லையா? அப்போ இத்தனை தொடர் போராட்டத்திலும் எம்ஜிஆர் அவர்களோட அவர் சாலை மறியலுக்கு அப்புறம் இறந்திருக்கலாம். இத்தனை போராட்டங்கள் அவரோட அணுகுமுறை எப்படி இருந்துச்சு? அதுதான்.
அதங்க ஒரு நாள் சாலை மறியல் முதல்ல பண்ணோம்.
ம் ம்
அப்புறம் வந்து ஒரு நாள் ரயில் நிறுத்த போராட்டம். இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்ட காங்கிரஸ் இயக்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வன்னியர்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஓ.
சரி, அப்படி வந்து அவரை கட்டி பிடிச்சிக்கணும். நாங்களாம் சேர்ந்து இவரை கைது பண்ண விடக்கூடாது, இவர் பேரை கேட்கறதுனால.
ம் ம் ம்
அவன் வந்தான், கிட்ட கூட வரல.
ம் ம் ம்.
ஒரே ஒரு வார்த்தை சொன்னான், ராம்தாஸ் இவர் அண்டர் அரெஸ்ட்னா.
இத்தனை போராட்டங்கள், நீண்ட நெடும் போராட்டங்கள்ல, பல கட்ட போராட்டங்கள்ல எம்ஜிஆர் அவர்களோட அணுகுமுறை எப்படியா இருக்கு உங்களோட போராட்டங்கள் எல்லாம்?
5-6 வருஷ போராட்டங்கள்ல அரசு அதாவது எம்ஜிஆர் தலைமையிலான அரசு வந்து எந்தவித உங்க அழைப்புமே விடுக்கப்படல, எந்தவித கோரிக்கையுமே உங்களை காது கொடுத்து கேட்கல.
கேட்கல. சாலை மறியலுக்கு அப்புறம் நிறைய பேர் இறந்து போனதுக்கு அப்புறம் தான் அது நடந்தது.
அதுதான் போராட்டத்தில் வந்து பெரும்பாலும் திமுக தொண்டர்கள்கிட்ட மோதல் போக்கு இருந்துச்சு. வன்னியர் சங்கம் அவங்க திமுக வந்து முப்பெரும் விழாவில் முடிச்சுட்டு அவங்க போகும்போது போக முடியாமல் போச்சு. இல்லை அவங்க கிட்ட பல இடங்கள்ல மோதல் நிகழ்ந்துச்சு, கைகலப்பாச்சு அப்படிங்கிற மாதிரி பரவலாக பேசப்படுது.
அதெல்லாம் உண்மைதான். இப்போ வந்து
இதை ஏன் நீங்க போராடுறது அரசுக்கு எதிராக, திமுகவுக்கு எதிராக, அதிமுகவுக்கு எதிராக, எம்ஜிஆர் ஆட்சிக்கு எதிராக, ஏன் திமுக தொண்டர்கள்கிட்ட மோதல் போக்கு உண்டாகுது?
இல்லைங்க,
17ஆம் தேதி துப்பாக்கிச்சூடு நடக்குதா?
நடக்குது. முதல் முதல்ல துப்பாக்கி சூட்டுக்கு பலியானவர் ரங்கநாத்.
14ஆம் தேதி சாலை மறியலோட முதல் நாளே துப்பாக்கிச்சூடு நடக்குது.
ஆமா, 17ஆம் தேதி காலையிலே செத்து போறாரு.
இப்போ சாலை மறியலுங்கிறது வந்து முறையான அறிவிப்பு நடத்தி எல்லாம் தானே பண்றீங்க, அப்புறம் ஏன் முதல் நாளே துப்பாக்கிச்சூடு நடத்தணும்?
பாப்பனப்பட்டு ரங்கநாத கவுண்டர். முதல் நாள்ல வந்து வண்டியை மறிக்கிறாங்க இல்லைங்களா? வண்டியை மறிச்ச உடனே வழி விடணும்னு சொல்லிட்டு காவல்துறையினர் வந்து நீ போ, கலைஞ்சி போன்னு மேலே சொல்றான், கீழே நேராக பார்த்து சுட்டுறான்.
ம்.